என்ன மக்களே, Muthukumaran கொடி பறக்குதா? வேற மாதிரி இருக்குல்ல? சோ முதலாம் நாள் ஆறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த கிராண்ட் லான்ச்ல பதினெட்டு முகங்கள் வந்தது. பதினேழு முகங்கள் தெரிந்த முகங்கள், பல வீடுகள்ல பேசப்பட்ட முகங்கள், தெரியாத ஒரே ஒரு முகமா வந்தது முத்துக்குமரன். ஆனா இப்ப பல குடும்பங்கள் அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிற முகங்களோட பாக்குற முகம், குடும்பத்துல இவரும் என்னுடைய பிள்ளை, அண்ணா, தம்பி, மகன், பேரன் அப்படின்ற மாதிரி உறவாடுகின்ற, சொந்தம் கொண்டாடுகின்ற, புகழ்கின்ற ஒரே ஒரு முகம் இந்த Bigg Boss eight Tamil வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு முகம் மிஸ்டர் முத்துக்குமரன். இன்னைக்கு வந்த குடும்பங்கள் வந்து முத்துவை கொண்டாடின விதமா இருக்கட்டும், முத்துவை பாராட்டின விதமா இருக்கட்டும், கர்மான்னுவாங்கல்ல, நம்ம எதை பண்ணமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு, நம்ம எதை விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும் அப்படி என்பது முத்துக்குமரன் அவர்கள் பண்ண நல்ல விடயங்கள். அவருடைய மக்கள் சக்தி என்றது இதுதான். முக்கியமா மஞ்சரியோட அந்த குடும்பம் வந்தாங்கல்ல, அதாவது ரெண்டு விதமான மக்க ஆடியன்ஸ் இருக்கு. இப்ப மஞ்சரியோட ஃபேமிலி வந்து இந்த கேமரா, இந்த சீரியல், இந்த டிவி இதெல்லாம் அவங்களுக்கு புதுசு. தீபக் அவர்களுடைய ஃபேமிலி வந்து ஆல்ரெடி அவங்களோட ஹஸ்பண்ட் ஓகே ஆக்டர், சீரியல்ல இருக்கிறவங்க, அப்ப அந்த ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்றது ரெண்டு பேரோட லைஃப் ஸ்டைலுமே வந்து டிஃப்ரெண்ட். ஆனா எப்படிப்பட்ட ஆட்களா இருந்தா கூட அவங்களுக்கு பிடித்தது முத்து இல்ல. இங்கதான் முத்துவோட அந்த மனிதத்தினம், மனிதநேயம், அந்த ஹியூமனிட்டி அது வந்து வின் பண்ணியிருக்கு. நான் சொன்னேன்ல, முத்து அவர்கள் தன்னை நம்பி உள்ளுக்குள்ள போனாரு. நேர்மை, உண்மை, அது அதோட திறமை, விடாமுயற்சி அது இருந்துச்சுன்னா இந்த நூறு நாள் ரியாலிட்டி ஷோல மக்கள் நம்மளை எங்க வைக்கணுமோ அங்க வைப்பாங்க அப்படின்னு மக்கள் டைட்டில் கொடுத்துருக்காங்க முத்துக்கு. அவர் தான் வின்னர் அப்படி என்பது நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கவே தெரியுது. சிறப்பு. ஸோ இதுதான் முத்துவோட கொடி பறக்குது வேற மாதிரி அப்படி என்பதற்கு ஒரு சின்ன டீசர். அடுத்த வருடம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் முத்துக்குமரனோட வெற்றி விழா உலக மக்கள் கொண்டாடுவார்கள். அது நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், சரிங்களா? அதுக்கான அறிகுறிகள் இதுதான். சரி, அடுத்தது Arun பிரசாத், சௌந்தர்யா ரெண்டையுமே யாருமே கண்டுக்கிறாங்கல்ல. ஏன் அப்படின்னா ரெண்டுமே பிஆர் நம்பி வந்தது, பொய்யை நம்பி நம்பி வந்தது. உண்மையை நம்பிக்கிட்டு பிக் பாஸ் போன்ற ரியாலிட்டி ஷோக்கு போனா அப்ப மக்கள் எப்படி கொண்டாடுவாங்க அப்படி என்பதற்கு முத்துக்குமரன் உதாரணம். ஆனா பிஆர் டீமை மட்டும் நம்பி திறமை இல்லாம அவங்களுடைய காசு, செலிபிரிட்டி பலம், அரசியல் பலம் இதை நம்பிட்டு உள்ளுக்கு போனா மக்கள் எப்படி இந்த குப்பைய குப்பை தொட்டியில போடுவாங்க அப்படின்னு இருக்குல்ல, அப்படின்ற மாதிரி இந்த சௌந்தர்யா சொர்ணாக்கா, அதான் அவங்க மக்கள் வைத்த பேரு, பிஆர் அக்கா, பேக்கரி அக்கா, அப்ப இந்த பேர்கள்லாம் அவங்களுக்கு மக்கள் கொடுத்தது. மதிக்கிறாங்க இல்ல, மக்கள் மத்தியில மதிப்பு இல்ல, வெளியில வாய்ப்பு இருக்காது. ஸோ இதுக்கு காரணமும் நீங்க உங்களோட காசை நம்பி போனீங்க, உங்களை நீங்க நம்பி போகல, மக்களை நம்பி போகல, பொய்யை நம்பி போனீங்க. அதுக்கு தான் இது. அடுத்தது Arun பிரசாத் அப்படின்றவர் இந்த வீடியோல அருணுக்கு ஒரு சின்ன வீடியோ. மேபி இது கண்டிப்பா நடக்கிற விடயங்கள் Arun டிசர்வ் it அப்படின்னு தான் நான் சொல்வேன். Arun மட்டும் இல்ல, Archana அவர்கள் மிகப்பெரிய ஒரு காரணம். அவங்களுடைய வேலைகள், அதாவது போன சீசன் செவன் நம்ம பிஆர் டீமை வச்சு வின் பண்ணிட்டோம், எவ்வளவு பெரிய கேவலங்கள் வந்து இப்போ வெளியில வருது. Archana அவர்கள் போன வாட்டி பண்ணது அப்படின்னு என்ற சௌந்தர்யாவோட பிஆர் வேலைகள் இப்போ எக்ஸ்போஸ் ஆயிட்டு. அப்போ பிஆர் ஒர்க்குன்னா இதுதானா அப்படின்னு தெரியாதவர்களுக்கு இப்ப சௌந்தர்யாவோட அந்த பிஆர் வேலை, ராணவோட பிஆர் வேலை, இதன் மூலம் வெளிச்சம் போட்டு காமிக்குது இதுதான் பிஆர் வேலையா, அப்ப சீசன் செவன்ல Archana இதைத்தானே பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த பிஆர் ஒர்க்குன்னா என்னன்னே தெரியாத மக்களுக்கு இப்ப வந்து அந்த வெளிச்சம் போட்டு காமிக்குது. காலம் காலம் போடுகின்ற குறும்படம். இப்ப சௌந்தர்யா வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, மக்களுக்கு அவங்கள பிடிக்காது, டிவியில வந்தா ஆஃப் பண்றாங்க மக்கள். குழந்தைகளை வந்து பெரும்பாலும் சௌந்தர்யா பேசுற விடயங்களை தாய்மார்கள் காமிக்க பயப்படுறாங்க. எப்ப இவங்க என்னத்தை பேசுவாங்க, எப்ப என்னத்தை பண்ணுவாங்க. ஏன்னா சௌந்தர்யா அப்படின்னாலே எச்சத்தனம், பொறுக்கித்தனம், ரவுடித்தனம், பித்தலாட்டம், பொய், சோம்பேறித்தனம், இதுதான் சௌந்தர்யா. ஆக்கப்பூர்வமா எதுவும் இல்லை, கிரியேட்டிவிட்டி எதுவும் இல்லை, ஜீரோ ஜீரோ திறமை எதுவுமே இல்லை. ஸோ அப்ப அப்படிப்பட்ட நபர் ஒரு குழந்தைகளுக்கு முன்னுதாரணமா இருக்கக்கூடாதுன்றதான் பல குடும்பங்களோட ஒரு தோட்ஸ் ஒன்று. அப்ப அந்த நபருக்கு வந்து இப்ப ஹாட்ஸ்டார்ல வைக்கிற போல்ஸ், வீட்டுக்குள்ள யாரு சமைக்கணும், வீட்டுக்குள்ள யாரு ரீட் பண்ணணும் அப்படின்னுக்குள்ள திறமையான நபர்கள் அங்க உள்ளுக்குள்ள இருந்து இந்த நபருக்கு எப்படி ஓட் வருது, வெளியில அன்அபிஷியலி இந்த நபர் எப்படி ரெண்டாவது மூணாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னுக்குள்ளதான் மக்களுக்கு உண்மை அப்படியே வெளியே வருது. ஓகே, இது மிஷின் பண்ணுது, பெய்ட் போர்ட்ஸ் பண்ணுது, கால் சென்டர் காரங்க பண்றாங்க, பதினேழு லட்சம் காசை கொடுத்து இந்த குப்பைத்தனம் பண்றாங்க அப்படின்னு அப்படியே மக்களுக்கு டக்குன்னு சீசன் செவனுக்கு போகுது. ஏன்னா சீசன் செவன்ல இதான் நடந்துச்சு. ஹாட்ஸ்டார்ல என்ன வாக்கெடுப்பு வச்சாலும் அர்ச்சனாவோட பேர் தான் வரும். லட்சக்கணக்கில் டிஃப்ரெண்ட் இருக்கும், அஞ்சு லட்சம் நாலு லட்சம் ஓட் அப்படின்னு. நாயாப்பையா உழைச்சி முது கிழிஞ்சு தையல் போட்ட பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கே அவர் இருந்த அந்த அஞ்சு வீக்ல ஹையஸ்ட் ஓட்டிங் வந்து நாலு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம். ஆனா Archana அஞ்சாவது வீக் வர்றாங்க, ஆறாவது வீக் நாமினேஷனுக்கு, அஞ்சாவது வீக் நாமினேஷனுக்கு போறாங்க. இருபத்தெட்டாவது நாள் வந்தாங்க, இருபத்தெட்டாவது நாள்ல இருந்து முப்பத்தஞ்சாவது நாள் அவங்க நாமினேஷன்ல இருக்கைக்குள்ள அர்ச்சனாக்கு அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு. ஒண்ணுமே பண்ணாம அழுதது, மூச்சு திணறல் வந்த மாதிரி நடிச்சது, ஒரு ரெண்டு உடுப்பை மட்டும் போட்டு கொண்டு இருந்தது, மெடிக்கல் ரூமுக்குள்ள நாலஞ்சு தடவை ஒரு நாளைக்கு போயிட்டு வந்தது, வேற எதுவுமே பண்ணல. இந்த அம்மாக்கு அவங்க வர்ற அளவுக்கு இவங்களுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இதுக்கு முதல் இருந்துச்சானா இல்லை. சீரியல்ல அவங்களை கழுவி ஊத்துனவங்க தான் எழுபது அறுபது வீதம். அதை அவங்களோட வாயாலே சொல்லியிருக்காங்க.
அப்ப அப்படிப்பட்டவங்களுக்கு எப்படி ஓட் வந்துச்சு அப்படின்னு அப்பவே பல பேருக்கு கேள்வி இருந்துச்சு. அந்த கேள்விக்கான பதிலை வந்து இப்ப சௌந்தர்யா மூலம் மக்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் பிஆர், இதுவும் பிஆர், யார் கண்டது, ரெண்டுமே ஒரே கம்பெனி தான் ஆண்டு. ஸோ இது ஒரு விடயம். இன்னொன்னு வந்து இவங்க Archana நினைச்சிட்டாங்க, Archana Archana நினைச்சிட்டாங்க, Archana வை பார்த்து சௌந்தர்யா நினைச்சிட்டாங்க. ஓகே, இப்படி பிஆர் வேலை பண்ணா டைட்டில் அடிச்சிடலாம், மக்களை ஏமாத்திடலாம். ஆனா அவங்க மறந்துட்டாங்க, அங்க ஒரு பேர் ஒன்று இருந்துச்சு, பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு பேரு. மூணாவது ரெண்டாவது வீக்கே நீதாயா வின்னர்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அப்பா அம்மா இல்ல, காசு பலம் இல்ல, செலிபிரிட்டி பலம் இல்ல, அரசியல் பலம் இல்ல, பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு பேரு, அவருடைய திறமை, அதன் மூலம் உள்ளுக்குள்ள போன மனுஷன் யாரும் என் பண்ண முடியாத ஒரு பேரை மக்களோட செல்வாக்கையும் எடுத்தாரு. கமல்ஹாசனோட ஈகோவால வெளியில போனாரு. அப்ப அந்த பேர் இல்லாதபடியா அந்த பேருக்கு துணை நின்ன Archana க்கு பிரதீப்போட மக்கள் ஓட்ட போட்டாங்க. பிரதீப் ரோட்டை போட்டாரு, அதுல இந்தம்மா நடந்து போச்சு பிரதீப்போட பேரை வச்சு. ஜஸ்டிஸ் ஃபார் பிரதீப் என்றதுதான் ஓட் Archana க்கு போச்சே தவிர விக்டரி ஃபார் Archana என்றதுக்கு மக்கள் ஓட் போடல. இதை மறந்துட்டாங்க. Archana வும் மறந்துட்டாங்க, சௌந்தர்யாவும் மறந்துட்டாங்க. இதை ஞாபகத்தில் வச்சிருந்தா அந்த பிஆர் வேலையை நம்பி இவ்வளவு லட்சங்கள் செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. இங்க இங்க வந்து ஹீரோ முத்து. அப்ப முத்துக்குமரன் என்ற நேர்மையும் உண்மையும் அங்கே இருக்கிறபடியா, அதுக்கப்புறம் மஞ்சரி, தீபக், ஈவன் ஜாக்லின் கூட ஹார்ட் ஒர்க்கர், இப்படியான நபர்கள் இருக்கிறபடியா மக்கள் இந்த பதினேழு லட்சம் செலவு பண்ணிட்டு வந்த சௌந்தர்யாவையோ இல்ல Archana வை போல நானும் வின் பண்ணலாம் என்று வந்த இந்த Arun ஐயோ ஒரு பொருட்டா மதிக்கல, குப்பையில தூக்கி போடுறாங்க. வெளியில வந்தானா வீட்டுக்குள்ளான் இருக்கணும், சரியா? இது வந்து Archana பண்ண ஒரு விடயத்தை இந்த சீசன்ல வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காங்க. பிஆர் ஒர்க் பண்ணிட்டு வந்த சௌந்தர்யா ரெண்டுமே மாட்டிப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து Arun உக்கு இவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி வர காரணம் இது ஒரு ரீசன், இந்த பிஆரை மட்டும் நம்பிட்டு வந்தது. இன்னொன்னு வந்து Archana சீசன் செவன்ல முதலாவது நாள் வந்திருந்தாலும் மாயாவை ஓவர்டேக் பண்ணியிருப்பாங்க, அவ்வளவு நெகட்டிவிட்டி வந்திருக்கும். ஏன்னா அவங்க உண்மையா இல்லை, பக்கா ஃபேக்கு, பக்கா பொறாமப்படுற ஒரு ஆள் தான் Archana. இங்க Arun உம் அதைத்தான் பண்ணி கொண்டு இருந்தார், பொறாம, அவ்வளவு பொறாம, வன்மம். அப்ப மக்களுக்கு எப்படி பிடிக்கும்? அகத்தின் அழகு முகத்திலே காமி குடி காட்டி கொடுக்குது. ஆ அடுத்தது வந்து Archana வெளியில இருந்து பண்ற வேலைகள். சேதுபதி என்ன அவ்வளவு நேர்மையா பண்றார் ஹோஸ்டிங், அவருக்கு எதிராக வீடியோக்கள் போட்டாது, இதெல்லாம் மக்கள் செருப்படி தான் திருப்பி கொடுக்குறாங்க. ஸோ Arun உக்கு இப்ப கிடைக்கிற செருப்படிகளுக்கு, வீட்டுக்குள்ள போன குடும்பங்கள் கொடுத்த செருப்படிகளுக்கு செருப்படிகளுக்கு one of the main reason Archana போன வாட்டி பண்ண பிஆர் வேலை, அப்புறம் Archana இந்த வாட்டி பண்ணி கொண்டிருக்கிற வெளியில இருக்கிற கேவலமான விடயங்கள். That's it. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.